தமிழகத்துல தேர்தலுக்கு முன்னாடி ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, இங்க கூட அந்த வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. அந்த ஒரு கேள்விக்கும் அதுக்கப்புறமா மோடி அவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனார்னா தமிழகத்திற்கு எது மாதிரியான விஷயங்களா செய்வாரு, இந்த பாஜக எது மாதிரியான காரியங்கள் செய்யும் அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வியை நம்முடைய அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பளிச்சுன்னு பதில் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்ப வரக்கூடிய இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2026ல வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலிலுமே ஒரு கட்சி கூட சிங்கிள் மெஜாரிட்டி பெற்று இங்க ஆட்சி அமைக்காது, அதாவது தமிழகத்துல ஆட்சி அமைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருப்பாரு. அது பற்றி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மோடி 3.0 அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் பேசின முக்கியமான விஷயங்களை நாம லாஸ்ட் வீடியோல பார்த்திருப்போம். அதே மாதிரி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அதே நிகழ்ச்சியில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஓட்டுக்கு காசு தர்றது, அதுக்கப்புறம் நம்முடைய மோடி அவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாரு, தமிழகத்துல எது மாதிரியான அரசியல் களம் இருக்கு, இந்த 2024 மற்றும் 2026ல வரக்கூடிய தேர்தல்கள்ல தமிழகம் எது மாதிரியான விஷயங்களை சந்திக்க போகுது, எது மாதிரியான அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இதுல ரொம்ப தெளிவா பேசியிருப்பாரு. அதை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சேர்த்து கேட்டுறேன். இப்போ நீங்க எண் மண் எண் மக்கள் போயிட்டு இருக்கீங்க. இப்போ கேஷ் ஃபார் ஓட்ஸ் தராங்களே, ஓட்டு நேரத்தில் பைசா கொடுத்து ஓட்டு வாங்குறது, அதோட இன்ஃப்ளூயன்ஸ் குறையும்னு நினைக்கிறீங்களா? ஒன்று. ரெண்டாவது, மோடி 3.0ல தமிழ்நாட்டோட பங்கு என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? ஓட் ஷேரா இல்ல, ஓட் ஷேரால, in terms of contribution by the Tamil Nadu people.
Sir, we have என் மண் என் மக்கள் யாத்திரை உங்களுடைய ஆதரவோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 தொகுதிகளை தாண்டி இருக்கும் sir. 200 constituency we have crossed. Now I firmly believe, sir, ஒரு ஆல்டர்னேட் தமிழ்நாட்டில் சரியான ஆல்டர்னேட் இருந்தா யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆல்டர்னேட்டே மக்களுக்கு கொடுக்காம ஒரே குட்டையில் ஒரு ரெண்டு மட்டையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு, கேண்டிடேட் டிஃபரன்சியேஷன் கிடையாது, எல்லாரும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க, 7 முறை 8 முறை 9 முறை எலெக்ஷன் நின்னவங்க. ஆம் ஆத்மி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க sir. Whatever we say Aam Aadmi, இப்போ அவங்க எங்கேயோ போயிட்டாங்க சார். ஆம் ஆத்மி என்ன சார் பண்ணாங்க? டெல்லி Arvind Kejriwal went and stood against Sheila Dikshit 25 year. She never lost that constituency. He won by 30,000 votes. Aam Aadmi first election. ஏன்னா சார், எவ்ரிபடி தாட் ஓ காங்கிரஸ்க்கு ஏதோ வித்தியாசமா அதை கொண்டு வர்றாங்கப்பா, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் sir. People are willing to give a chance sir. Chance கொடுத்தவங்க கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கல. கடந்த 25 ஆண்டுகள்ல மக்கள் 3 பேர்த்துக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. I will not tell their name sir. Chance கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க டிராவிடியன் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னா எப்படி சார் மக்கள் உங்களை ஏத்துக்குவாங்க? Politics sometimes is patience.
ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் 10 இயர்ஸ் நீங்க நிக்கணும். You take a chance, again you go and make an alliance, then people will say, oh, எல்லாரும் நீங்க ஒரே ஆள் தான், எதுக்கு ஓட்டு போடணும்? ஸோ மக்கள் மேல நான் கண்டிப்பா குறை சொல்ல விரும்பல sir. I believe 2024 will be the start of something very unique where people will have an option. இதெல்லாம் தப்பா இருக்கு, இவங்க சரியா இருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை, ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கறத 2024ல வரும் என்பதை இந்த யாத்திரை எங்களுக்கு உணர்த்தி இருக்கு சார். அதே நேரத்தில் post 2024 is going to be very confusing period for Tamil Nadu electorate. Options உங்களுக்கு நிறைய வரப்போகுது. You have Dravidian parties on one side, you have parties like BJP on one side, then you have parties like Actors Party on one side. Everybody says, I'm going to be fresh, I'm going. So உங்களுக்கு சாய்ஸ் நிறைய இருக்க போகுது. You have lot of choice. இதுவா இதுவா, இந்த ஃபேக்ஷனா அந்த ஃபேக்ஷனா, பிஜேபியா or maybe some other new பார்ட்டியா. So Tamil Nadu தான் சார் இந்தியாவிலே அதிக பொலிட்டிக்கல் பார்ட்டி, 2%க்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்கிற பார்ட்டிஸ் அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டில். வேற எந்த ஸ்டேட்லயும் 2%க்கு மேல இவ்வளவு political party, lot of political parties above 2% vote share அந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க. ஸோ 2024 to 2026 என்னை பொறுத்த வரைக்கும் sir, it will give two things. One, 100% nobody is going to form a majority government in 2026. இது ஆப்ஷன் ஏவா இருக்கும். So Tamil Nadu will see a pure first time alliance in 2026, option one. Or if parties like BJP, if we properly manage the period between 2024 to 2026 in a very professional way, if we do a lot of hard work, if BJP is able to generate lot of grassroots leaders in all the 234 assembly constituencies, party is able to present your candidates at least 500 days before. Not one week before, not 10 days before. 500 நாட்களுக்கு முன்பு 234 தொகுதிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தினால் 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். பட் உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும். National party has got its own problem because it's cadre driven party. So BJP ஒரு பார்ட்டி பார்த்தீங்கன்னா cadre driven party. So Tamil Nadu politics is slightly unique. So அதனால தான் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி சொன்னேன் சார். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி தாண்டி ஆப்ஷன் சி போவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. திரும்ப we will not see one party in Tamil Nadu who will say, I got 118, I got 130, I got 150. That is gone, sir. அதாவது 2021ஓட முடிஞ்சு போச்சு. 2026 either we will go for a pure alliance or parties like BJP, we take big risk. We completely redo our playbook. We completely reimagine our politics. We put our candidates 500 days before the model code of conduct. Then it is BJP selection, sir. அதனால எப்படி அது போகுதுன்னு பொறுத்திருந்து பாப்போம் சார். ஏன்னா என்னுடைய கிரேடுக்கு, my rank and pay, I can only disclose this much. Then everybody has to take that extra bit of courage. எல்லாரும் அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் ரிஸ்க் தமிழ்நாடுக்காக எடுக்கணும். But the party is ready, the cadres are ready, we believe it is our time. So I see a wonderful future for Tamil Nadu people. ஒரு வித்தியாசமான அரசியல் 2025ல இருந்து களத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்க சார்.
இதுல அண்ணாமலை அவர்கள் பேசின முக்கியமான ஒரு 3 பாயிண்ட்ஸ் மட்டும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சொல்லிட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாரு, ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான் இந்த அதிமுகவும் திமுகவும். அவங்க ஒரே மாதிரியான ஐடியாலஜி, ஒரே மாதிரியான விஷயங்கள், அவங்க மாத்தி மாத்தி அவங்க வந்துட்டு இருக்காங்க. திமுக செஞ்சதை தான் அதிமுகவும் செய்து, அதிமுக செஞ்சது தான் திமுக செய்து. இதை சொல்ற மாதிரி தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த அதிமுக மற்றும் திமுக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே ஒரே கூட்டையில ஒரு மட்டைகள்னு சொல்றாரு. ஆக்சுவலி நாம இந்த ஒரு வாக்கியத்தை இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். திமுகவும் அதிமுக ஒரே மாதிரி தான், ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அதே மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. மக்கள் மாற்றத்திற்காக காத்துட்டு இருக்காங்க, இந்த திராவிட அரசியலை தவிர்த்து வேற யாராச்சும் புதுசா வரமாட்டாங்களா, இவங்களுக்கு மாற்றாக வேற யாராச்சும் வரமாட்டாங்களா அப்படிங்கிறத மக்கள் காத்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. அத மாதிரி ஒரு 3 பேர் வந்தாங்க. பட் அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்களுடைய பொலிட்டிக்கலை பண்ணாம அவங்க எப்பவும் போல போய் திராவிட கட்சிகள் கூடயே சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் மக்களுக்கு சாய்ஸ் இல்லாம போயிடுச்சு, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சாய்ஸ் இல்லாம போயிடுச்சு. புதுசா ஒருத்தவங்க வராங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, உடனே இந்த ரெண்டு திராவிட கட்சியில ஏதாச்சும் ஒரு கட்சியில போய் சேர்ந்துடுறாங்க. மக்கள் ஏமாந்துடுறாங்க. மக்கள் இவங்களை பார்த்துட்டு இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கும் போது அவங்க இது மாதிரி எல்லாம் போயிட்டாங்கன்னா கண்டிப்பா மக்கள் நம்பிக்கையை இழந்துருவாங்க. அதை தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க ரொம்ப சரியாவே சொல்லியிருக்காரு. முக்கியமா இதுல அண்ணாமலை அவர்கள் மக்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே இத மாதிரியான கருத்தை சொன்னதே கிடையாது. எப்பவுமே மக்களை தான் பிளேம் பண்ணுவாங்க, மக்களை தான் குற்றம் சாட்டுவாங்க. மக்கள் எப்பவுமே இப்படிதான், இந்த மக்கள் எப்பவுமே இப்படிதான், காசு வாங்கிப்பாங்க, யாருக்கு ஓட்டு போடக்கூடாதோ அவங்களுக்கு தான் போய் போடுவாங்க. காசு வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு யார் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கே போய் ஓட்டு போட்டுருவாங்க. மறுபடியும் மறுபடியும் போய் மக்கள் ஏமாந்துருவாங்க. இந்த மக்களுக்கு அறிவே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் மக்கள்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்க சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தான் ரொம்ப சரியா இந்த மக்களை, இந்த தமிழக மக்களை ஜட்ஜ் பண்ணியிருக்காரு. மக்களை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன், மக்களுக்கு சாய்ஸ் இல்ல, புதுசா யாராச்சும் வருவாங்களா நம்ம வெயிட் பண்றாங்க. ஆனா வரவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை போய் சேர்ந்துடுறாங்க. ரெண்டு கட்சிகளுமே ஒரே குட்டையில ஊர்னா மட்டைகள் தான், அவங்ககிட்டே போய் இவங்க சேர்றதுனாலதான் மக்கள் நம்பிக்கையை இழந்து வேற வழியே இல்லாம ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க தெளிவா சொல்லியிருப்பாரு. அதாவது மக்கள் மேல தப்பு கிடையாது, மக்களுக்கு சாய்ஸ் இல்ல அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க பேசியிருக்காரு. நீங்களே சொல்லுங்க, இத மாதிரியான ஒரு கருத்தை இது வரைக்கும் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? எந்த அரசியல் கட்சி தலைவராச்சும் நிர்வாகிகளாச்சும் சொல்லியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. எப்பவுமே மக்களை தான் குறை சொல்லுவாங்க, மக்களை தான் திட்டுவாங்க. முக்கியமா இந்த சீமான் போன்ற ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா மக்களை கண்டமேனிக்கு திட்டுவாங்க. நான் தொண்டை தண்ணி வத்த கத்திட்டே இருந்தேன், நான் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன், நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன், நான் அப்படிலாம் பேசிட்டு இருந்தேன், ஆனா எனக்கு நீங்க ஓட்டே போட மாட்டேன்றீங்க, நீங்களா எப்பவுமே இப்படிதான், நீங்களா எப்பவுமே இதை மாதிரிதான் செஞ்சுட்டு இருப்பீங்க, காசுக்கு தான் நீங்க ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய சீமான் அவர்கள் கண்டமேடிக்கு மக்களை திட்டுவாரு. அதே மாதிரிதான் இந்த திராவிட கட்சிகளுமே. ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் இதை மாதிரியான விஷயத்துல ரொம்ப தெளிவான பார்வையோட இருக்காரு, மக்களை ரொம்ப ரொம்ப தெளிவாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. இதுல கடைசியா அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. 2026 தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, அதுல மக்களுக்கு ஏகப்பட்ட சாய்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு பக்கம் திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க, பாஜக இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி இருப்பாங்க. நம்மளுடைய விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு, 2026ல தான் அவர் டைரக்டா தேர்தலில் கலந்துக்க போறாரு. இது மாதிரி மக்களுக்கு நிறைய சாய்ஸஸ் எல்லாம் இருக்கும். சோ மக்கள் முடிவெடுப்பாங்க, யாருக்கு ஓட்டு போடணும்ன்றத முடிவெடுப்பாங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இதுல சொல்லியிருப்பாரு, எந்த ஒரு கட்சியுமே சிங்கிள் மெஜாரிட்டி பெற்று ஆட்சியை அமைக்க முடியாது. அது 2021ஓட முடிஞ்சு போச்சு. 2026ல யாருமே சிங்கிள் மெஜாரிட்டி பெற மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ பாஜக சார்பாக, தமிழக பாஜக சார்பாக 500 நாட்களுக்கு முன்னதாகவே வேட்பாளரை நாங்க அறிவிக்க போறோம். அறிவிச்சோம்னா, ஃபர்ஸ்ட் இப்படிதான் அவர் சொல்லியிருப்பாரு, அறிவிச்சோம்னா கண்டிப்பா பாஜக பெரிய அளவுல 2026ல பிளே பண்ணுவாங்க, அதுக்கு நாங்க ட்ரை பண்றோம். 500 நாட்களுக்கு முன்னதாக நாங்க வேட்பாளரை அறிவிச்சோம்னா கண்டிப்பா பாஜக தான் முன்னிலையில இருக்கும் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. I hope கண்டிப்பா அண்ணாமலை அவர்களால அது முடியும். 500 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இயர் எண்டுக்குள்ள அந்த வேட்பாளர்களை அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 243 தொகுதிகள் ஒட்டுமொத்தமா எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவிக்காம கூடிய அளவு எவ்வளவு வேட்பாளர்களை அறிவிக்க முடியுமோ அந்த அளவு அறிவிச்சா கூட போதும். கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி 2026 தேர்தல்ல பாஜக மிகப்பெரிய அளவுல பிளே பண்ணும், கண்டிப்பா பிளே பண்ணும். அந்த ஒரு நிகழ்வுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அண்ணாமலை அவர்களுடைய ஆசைப்படி அது நடக்கும். இறைவனோட அருள் கண்டிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு முழுவதுமாக இருக்கும். அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு உண்மையா வேலை பார்க்கிறாரு. இந்த தமிழகத்தினுடைய சாப விமோசனத்திற்காக அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு பாடுபடுறாரு. சோ கண்டிப்பா அவருடைய உழைப்பு வீணாகாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா நடக்கும். நாம எல்லாருமே இந்த ஒரு நிகழ்வுக்காக இறைவனை பிரார்த்திப்போம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.